கெமின் வந்து ஆல்ரெடி விஜே கெமின் ஒன் இயர்ல இந்த பாப்புலாரிட்டி சார் அடுத்த ஒரு வாரம் ப்ளஸ் ஸ்கில்லு தான் சார் என்னை கொண்டு வந்துச்சு.
இதயம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் இருக்கார்ல, இவரோட சேட்டை ஆரம்பிச்சிட்டாருங்க. எப்பவுமே எனக்கு பயங்கரமா டேலண்ட் இருக்கு, நான் சீக்கிரமா வளர்ந்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பெருமையா பீத்திப்பார்ல, அந்த மாதிரி இப்ப பிரவீன் காந்தி கிட்ட அல அலன்னு அளந்துட்டு இருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வந்திருக்க எல்லாருமே ஓரளவுக்கு பிரபலம் சார். இப்ப அவங்க பாருங்க, விஜே பார்வதி, இந்த பொண்ணு கெமி, அவங்களும் ஆர்ஜேவா விஜேவாலாம் இருந்திருக்காங்க. ஆனா நான் அப்படி கிடையாது சார், வெறும் ஒரு வருஷம் தான், ஒரு வருஷத்துக்குள்ள இந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி எனக்கு வந்திருக்கு சார். அதுக்கு கடவுளோட பிளெஸிங் காரணம், அதே மாதிரி என்னோட ஆக்டிங் ஸ்கில் இருக்குல்ல சார், அதுதான் முக்கியமான காரணம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. பிரவீன் காந்திக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆஹா, இவன் என்னடா நம்மளை புடிச்சிட்டான், நம்ம கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கானே, இப்ப சரின்னோ சொல்ல முடியாது, இல்லைன்னோ சொல்ல முடியாது, நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி பிரவீன் காந்தி பயங்கரமா முழிச்சிட்டு இருக்காரு. இந்த திவாகரும் நிறுத்த மாட்டாரு. எல்லாம் நம்மளோட ஆக்டிங் டேலண்ட் தான் சார், எனக்கு நிறைய ஸ்கில் இருக்குல்ல, என் ஆக்டிங் நீங்க பாத்திருக்கீங்கல்ல, அப்படி இப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு. பிரவீன் காந்தியால ஒரு ஸ்டேஜுக்கு மேல சமாளிக்க முடியல. அச்சச்சோ, இதுக்கப்புறம் இங்க இருந்தா நமக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்துடும், எப்படியாவது இவன் கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்படி யோசிச்சுட்டு இருந்தவர் இருக்கார்ல, குட் குட், நல்ல விஷயம் நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் பாராட்டுற மாதிரி பேசுறாரு. எப்படியாவது இவன் கிட்ட டாபிக்கை முடிச்சுட்டு கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரி சைலண்டா இங்க இருந்து கிளம்பிடுறாரு. என்ன பேசிட்டு இருக்கும் போதே இவர் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி திவாகர் இருக்கார்ல, முழிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்காரு. இன்னும் இந்த திவாகர் கிட்ட யாரெல்லாம் மாட்டிட்டு முழிக்க போறாங்கன்னு தெரியல. இதுக்கப்புறம் தான் தலைவன் நிறைய அட்ராசிட்டிலாம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். என்னென்ன அட்ராசிட்டி பண்றாருன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோல எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.